என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளுக்கு என்னோட இந்த என்னோட முயற்சிக்கு நீங்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்கறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம சேனலுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபரை தொட்டு விட்டது, அதுக்கு எல்லாமே முழுக்க முழுக்க உங்களோட அன்பும் ஆதரவும் தாங்க. உங்களை தாங்க சாரும். என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் தெய்வங்கள் நீங்கள் தான் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. ஏன்னா உண்மையால் மனசார என் உளமாற சிரம் தாழ்ந்து கரம் தாழ்ந்து உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன், வாழ்த்து சொல்லிக்கிறேன். உண்மையிலே இதை பார்த்துக்கிட்டு இருக்க என்னோட என்னோட சப்ஸ்கிரைபர் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் எல்லாமே நல்லா நல்லபடியாக ஆரோக்கியத்தோடு வாழணும், நீண்ட ஆயுளோடு வாழணுங்கிறதையும் வேண்டிக்கிறேன். மறுபடியும் சொல்லிக்கிறேன், உங்கள் எல்லாருக்கும் நான் என்னோட சிரம் தாழ்ந்து நான் நன்றியும் வாழ்த்தையும் சொல்லிக்கிறேங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பத்திரமெல்லாம் போட்டு முடிச்சிடுறாங்க, கொடைக்கானல்லேருந்து கிளம்பிடுறாங்க. இவங்களுக்கு டிமிக்கி கொடுத்து தண்ணி காட்டுறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி காட்டிட்டு கிளம்பிடுறாங்க. இவங்க போனாலும் இவங்க என்ன பண்ணுறாங்க, விடாத கருப்பு மாதிரி அந்த முத்துமலர் குடும்பம் என்ன பண்ணுது, பசுபதிட்டு போய் பிராண்டுது. என்னப்பா இப்படி பண்ணிட்டாங்க, என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் போட்டு பிராண்டுதுங்க. இங்கே பாரு, நீ கவலைப்படாத, அந்த குடும்பம் ஒரு எந்த இதுவுமே இல்லாததான், நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், பயப்படாதீங்க அப்படிங்கிறான் பசு. சரி இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க, என்ன பண்ணுறதா, கிளம்புங்கம்மா. என்னென்ன சொல்கிறீங்க, அட அவங்க வீடு இருக்குப்பா, இப்போ கப்பல் மாதிரி, அவன் பங்கை கொடுக்கணும் இல்லையா, நாங்கள் இங்கே தான் இருப்போம்னு போய் இங்கே இருங்க அப்படிங்கிறாங்க. வேற ஏதாவது பிரச்சனை வந்துடாத. என்னம்மா பிரச்சனை வரப்போகுது, அதெல்லாம் ஒன்றும் வராது, நான் இருக்கேன்ல, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, நீங்கள் இருக்கீங்கன்னே, ஆனால் ஒரு பைசா வாங்க முடியலையே. அட அதெல்லாம் விடுமா, அதுங்களே கொடுக்காட்டியும் உனக்கு நான் தருவேன், ஆனாலும் அவங்கள நிம்மதியாக இருக்கக்கூடாதுமா, நிம்மதியாக இருக்கவே விடக்கூடாது, என்னை என்னென்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா அப்படிங்கிறாங்க. எப்படியோ எங்களுக்கு பணம் காசு கொடுத்தாலும் சரி, நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்க, அதுக்கு நல்லது நடந்தாலும் சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. கிளம்புவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடும்பமும் நேராக கிளம்புதுங்க. தாத்தா வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே தாத்தா வீட்டில் அதுக்கு முன்னாடி அவங்க முன்னாடியே போயிடுறாங்க இல்லையா. அங்கே போன கையோட பார்த்தீங்கன்னா பாட்டி பார்க்குது, ஏண்டி இவ்வளோ கதை நடந்திருக்குது, விஜய் சொன்னா என்னடி காவேரி இப்படியா அப்படியா அப்படிங்கிறாங்க. ஐயோ பாட்டி, அவர் சொன்னது முழுசா கேட்டீங்களா கேட்கலையா, எங்கள் அப்பா மேலே எந்த தப்பும் இல்லை, இது அந்த பசுபதி ஆள் தான், அந்த பசுபதி பண்ண ஆள், அவன் அனுப்புனது தான், எப்படியெல்லாம் வந்து பேசி நடிச்சாங்க தெரியுமா அப்படின்னு கேட்க, அதைத்தானடி நானும் சொல்கிறேன், அவன் பொல்லாதவன், சும்மாவே வாழ விட மாட்டான், ஐயோ என் பேத்தியும் பேரனும் என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. பாட்டி விடுங்க பாட்டி, இப்போதான் ஒரு பெரிய கண்டத்துலேருந்து தப்பிச்சு வந்திருக்காங்க, ஆறுதல் சொல்லாட்டியும் இப்பெல்லாம் பேசாதீங்க பாட்டி அப்படிங்கிறாங்கட்டே. நான் என்னடா பேசணும்னு ஆசையாடா, நீனும் உன் பொண்டாட்டியும் நிரந்தரமாக நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்டா, அது தப்பா அது தப்பா, அதெல்லாம் கவலைப்படாதீங்க பாட்டி, நானும் என் செல்லாக்குட்டியும் நூறு வருஷம் நாங்கள் நல்லா வாழ்வோம், போதுமா? எப்படியோ நீங்கள் நல்லா இருந்தால் சரிடா, அதை பார்க்குறதுக்கு நான் இருக்கவா போகிறேன், நம்ம இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம பேர பிள்ளைங்க பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் தாண்டா நினைப்போம் அப்படிங்கிறாங்க. அடுத்து நீங்கள் கவலைப்படாதீங்க, அவனால் ஒன்றும் பண்ண முடியாது, விஜய் தம்பி இருக்கிற வரைக்கும் யாரும் ஒன்றும் நம்மளை அசைக்க முடியாது அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அப்போ அன்பு வராரு, விஜய் தம்பி இருக்கிற வரைக்கும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுதான், ஆனால் விஜய் தம்பியே போட்டு பார்க்குறாரு, என் சம்மந்தி என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்க, ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க, உங்கள் குடும்பம் இல்லையா இது, அந்த பசுபதி பற்றி தெரிஞ்சுக்கிட்டும் சம்மந்தி சம்மந்தின்னு இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அம்மா என்ன சொல்கிறீங்க, அது என் சம்மந்தி தான், என் மகளோட புருஷன் தான் அவங்க பையன், அப்படி இருக்கல நான் உங்களை விட்டு கொடுக்க முடியுமா அப்படிங்கிறாங்க. தாத்தா அப்படின்னு விஜய் டென்ஷனாக, சரி விட்றா விட்றா நான் பார்த்துக்கிறேன், ம் என்னம்மா கல்யாணி சரி இருங்க அப்படின்ட்டு, என்னம்மா ராதா சரி இருமா அப்படின்ட்டு, ஏங்க சரி விடுடி, கடைசியில் என்கிட்ட தான் வருவ, நான் போகிறேன், எல்லாரும் ஆளாளுக்கு ஏன் ஏண்டி ஏங்க கே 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 இந்த வீட்டில் ஒன்றும் சொல்ல விட மாட்டீங்க, உண்மையை சொன்னால் கசக்குது அப்படின்ட்டு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா ம் என்னம்மா காவேரி சந்தோஷமா அப்படின்னு கங்காவும் யமுனா பேச, என்னடி ஏன் ஒரு மாதிரியாக பேசுகிற அப்படின்னு யமுனா பார்த்து நம்ம காவேரி சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ம் பத்திரத்தை பதிஞ்சாச்சு, அங்கே வந்து வச்சு எதுவும் பேசக்கூடாதுன்னு விட்டுட்டோம், அப்புறம் பணத்தை எப்போ கொண்டுக்கிட்டு வரீங்களா வீட்டுக்கு, இல்லை இங்கேருந்து நாங்கள் வாங்கிட்டு போகிறதா அப்படின்னு கேட்க அப்படியே தாத்தா பார்க்குறாரு. ஏம்மா என்னம்மா அப்படிங்கிற தாத்தா நீங்கள் இருங்க தாத்தா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னக்கா சொன்ன பணத்தை வாங்கிட்டே போறியாக்கா அப்படின்னு கேட்க, ஆமாடி இதில் என்ன இருக்குது, பணத்தை நாங்கள் வாங்கிட்டு போகிறது கரெக்டு தானே, கையெழுத்தெல்லாம் போட்டுட்டோம்ல, இதே வேற ஆளுக்கு விற்கிறதா காசை எண்ணி பார்த்து வாங்கிட்டு தான் கையெழுத்தை போடுவோம் தெரியுமா, நீன்னு சொல்லவும் ஏதோ போயிட்டு போகுதுன்னு கையெழுத்து போட்டோம். ஓ ஏதோ போயிட்டு போகுதுன்னு கையெழுத்து போட்டியா, ஏக்கா என்ன நினச்சிட்டு இருக்க, உன் பேருக்கு பணம் வரப்போகுது அதனால நீ எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்க, ஏதோ சும்மா போட்ட மாதிரி பேசுற, காவேரி காவேரி கொஞ்சம் கூலாயிருடா அப்படின்னு இங்கே விஜய் சொல்லிட்டு பக்கத்தில் வராங்க. கோதாவரி மேடம் ம் என்ன அப்படிங்கிறாங்க. பா எப்பவுமே ஏதாவது எலும்பு முழுங்கின மாதிரியே இருப்பீங்களோ முறுக்கிக்கிட்டு அப்படின்னு கேட்க, இங்கே பாருங்க மாமா அக்கா சொல்கிறதும் சரிதானே, நாங்கள் கேட்டதில் தப்பு இல்லையே. ம் கேட்டதில் தப்பு இல்லை, எல்லாரும் பணத்தில் தான் இருக்காங்க, ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்ணு வைன்னு சொல்லுவாங்க, ம் ஓகே தான் அப்படின்னு தாத்தா அப்படிங்கிறாங்க. டேய் அதெல்லாம் முடிஞ்சிருச்சுடா, இவங்க ஏன் பயப்படணும், அவங்க ரெண்டு பேர் பேருக்கும் அவங்க பங்கு போட்டாச்சுடா அப்படிங்கிறாங்க. இந்தம்மா உன் அக்கௌண்ட்டுக்கும் உன் அக்கௌண்ட்டுக்கும் போட்டாச்சு அப்படின்னு காமிக்கிறாங்க. இல்லை எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது தாத்தா. உடனே கங்கா அப்படியே அந்தர் பல்ட்டி அடிக்குது. ம் எனக்கு நம்பிக்கை இருக்குது, இல்லாமல் இல்லை, இருந்தாலும் போயிட்டு இப்படி அலைஞ்சிட்டு வந்திருக்கோம், போன விஷயம் நல்லா முழுமதி ஆயிடுச்சா இல்லை பாதியிலே நிற்கிதான்னு மனசு கடந்து அடிச்சுக்க கூடாது இல்லையா, நீங்கள் தப்பாக நடந்துக்க கூடாதுன்னு நான் வேண்டிக்கிட்டு தான் இருந்தேன், நீங்களாம் அப்படிலாம் நடக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ அக்கா எப்படிக்கா மாத்திர, ம் வேணாக்கா விட்டுருக்கா, ஒரு இழு உடஞ்சி போச்சு, ரொம்ப பேச வேணாம், விடு விடு, ஏய் என்னடி ரொம்ப பேசுகிற அப்படிங்கிறாங்க. விடுக்கா விடு அப்படிங்கிறாங்க. ம் சரி அப்படிங்கல யமுனா நம்ம பங்கு கொடுத்துட்டாங்க, நர்மதா அம்மா பங்கெல்லாம் அப்படின்னு கேட்க, அக்கா நம்ம பங்கு வந்துடுச்சுல அப்புறம் என்னக்கா அப்படின்னு யமுனா சொல்ல, உடனே சாரதா பார்க்குது, ஏய் உங்களுக்கு என்னடி, எங்கள் பங்கு நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், நாங்கள் எதில் வேணாலும் தொட்டு திம்போம், உங்களுக்கு என்னடி அப்படிங்கிற மாதிரி பேச, சரி சரி உங்கது அப்படிங்கிறாங்க. உங்கள் இஷ்டம்னு சொல்லையிலே ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, காவேரி சொல்லிட்டா என்ன ஆனாலும் சரி அந்த ப அவங்க பங்கை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டா, அதனால உங்கள் அம்மா பேர்லேயே நர்மதா பங்கையும் அவங்க பங்கையும் போட்டாச்சு போதுமா அப்படிங்கிறாங்க. அதையும் காமிக்கிறாங்க.
தெரியும், அப்படிலாம் இல்லை மாமா அப்படின்னு யமுனா வந்து சப்பக்கட்டு கட்டுது. ஐயோ என்ன குடும்பமோ அப்படின்னு கல்யாணி இத்துக்குது. ஆமாம்மா உன்கிட்ட காசு பணம் இருக்குது, நீ காரியத்தில் கண்ணு இருக்க மாட்ட, ஆனால் பாவம் இல்லையா கங்கா யமுனா, அதனால காசு பணம் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட், அவங்க நிலைமையில இருந்து பார்த்தாலும் ஓரளவுக்கு கரெக்டாக தானே தோணுது. அதே தானே விஜய் சொல்கிறாங்க. காவேரி கொஞ்சம் துள்ளுறாங்க, ஆனால் காவேரி பார்த்து விஜய் அடக்குறாரு. இங்கே பாருமா, அவங்க இடத்துல வச்சு பாரு, பாவம் இல்லையா, ம் நம்மக்கிட்ட காசு இருக்குங்கிற கண்டி அதெல்லாம் நினைக்கக்கூடாது. இல்லைங்க நான் அப்பெல்லாம் வாயை மூடு அப்படிங்கிறாங்க. நான் அதை சொல்லலை, இவளுக்கு ஏன் தங்கச்சி நம்பிக்கை, ஐயோ இவ அடங்க மாட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கையை இறுக்க பிடிக்கிறாரு. காவேரி நீ பேசாம இரு. இல்லைங்க ச்சே இப்படிலாம் பேசுவா நான் நினைக்கவே இல்லை, ஏன் இப்படி என் அக்கா ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிக்க, ஏய் அங்கே கோதாவரியை வாயை மூடிடுச்சுடி, நீ வாயை மூடுறியா இல்லையா, என்னால் ஆறலைங்க அப்படின்னு சொல்ல, சரி அப்போ நான் இது வந்து பப்ளிக் ஹால்னு பார்க்க மாட்டேன், அப்புறம் என்னோட ஆறுதலை கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்க, ஐயோ அப்படின்ட்டு டப்புன்னு வாயை மூடிடுறாங்க. யமுனா வருது, அக்கா அவரோட ஆறுதல் என்னக்கா டப்புன்னு வாயை மூடிட்ட அப்படின்னு காவேரிட்ட கேட்க, ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, அது எங்கள் ரகசியம்டி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பிடுறாங்க. ம் சரி நாங்களாம் கிளம்புறோம் அப்படின்னு எல்லாரும் கிளம்புறாங்களா. ம் சரிம்மா சரிம்மா பத்திரமா போயிட்டு வா, அம்மா கொண்டாந்து விடட்டுமா அப்படின்னு காவேரி கேட்க, ஒன்றும் வேணாண்டி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் போனதுக்கப்புறம் பார்க்குறாரு, அப்பா உடம்பெல்லாம் ஒரே டயர்டாக இருக்குடா, மாமாவுக்கு உடம்பெல்லாம் வலிக்குது தெரியுமா அப்படின்னு கேட்க, எதுக்கு மாமா வலிக்குது அப்படின்னு கேட்க, ம் தெரியலையே அப்படின்னு சொல்ல, ம் ஏன் வலிக்குதுன்னு எனக்கு தெரியுமே, எதுக்கு சொல்லு சொல்லு. ம் மாமாவுக்கு கை கால் அமுக்கி விடணும், அதுவும் காவேரி கையால், ஓகேவா? ஐயோ என் தங்க பொண்டாட்டி கரெக்டாக கண்டுபிடிச்சிடடி, நீ தாண்டி இந்த மாமாவுக்கு ஏற்ற மனைவி அப்படிங்கிறாங்க. மணாலி அப்படிங்கிறாங்களா, அது என்ன மணாலி? ஆமாம் மணாலன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே தான் அப்படிங்கிறாங்க. எது எப்படியோ ம் வாங்க உங்களுக்கு கால் அமுக்கி விட்றேன் அப்படின்னு சொல்ல, ம் உனக்கும் கால் வலிக்கும், மாடிப்படியெல்லாம் ஏறப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கிக்கிறாரு. தூக்கிக்கிட்டு நடந்து போகிறாங்க. எங்கிட்ட தாத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறாங்க, என்ன பிள்ளைங்கள போ அப்படின்ட்டு. ஏங்க என்னங்க நடந்துச்சு, என்ன இப்படி? அதுதான் கல்யாணி என்னன்னே சொல்ல முடியல, நல்ல வேளை பாவம் அந்த சந்தானம் மேலே எவ்வளோ பெரிய பழி வந்துருச்சு, இப்படி எல்லாமா பசுபதி பண்ணுவான் அப்படின்னு ராதா இவங்க மூணு பேரும் பேசுகிறாங்க. சே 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 இந்த மாதிரி ஒரு விஷத்தை வீட்டுக்குள்ளே வச்சுட்டோமே, அப்பவும் காவேரி அப்பவே சொன்னான் கேட்டோமா, அந்த ராகினியை பிடிச்சி கல்யாணம் பண்ணி இப்போ பாரு நம்ம புள்ள வாழ்க்கையும் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. அடுத்து இவங்க மேலே போயிடுறாங்க. தூக்கிக்கிட்டு நம்ம தங்கத்தை தூக்கி அள்ளிக்கிட்டு போயிடுறாரு. போயிட்டு அப்பாடா அப்படின்னு கட்டில டமான்னு உருட்டி விடுறாங்க. எங்க பார்த்து பாப்பா இருக்கு வயிற்றுக்குள்ள அப்படிங்கிறாங்க. சாரிடி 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 சாரிடின்னு அப்படியே ஆயிரம் வாட்டி கெஞ்சி கேட்குறாங்க. எதுக்கு சாரி அப்படின்னு கேட்க, இல்லைடா நான் சந்தோஷத்துல உன்னை டமால்னு போட்டுட்டேன், ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை விடுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வீடு என் பேர்லையா, என் பேர்ல எங்கள் அப்பா விட்டு வீடா, எங்கள் அப்பா எனக்குன்னு வாங்கியிருக்காரா ஐயோ அப்படிங்கிறாங்க. ஓய் என்ன உன் புருஷன்டி உன் பேரில் வாங்கியிருக்கேன், அப்பா வாங்கியிருக்காரான்னு கேட்குறேன். இல்லை இருந்தாலும் அடிப்படை எங்கள் அப்பா வாங்கினதுனால நீங்கள் எனக்கு வாங்கினீங்க. அடிங் ஒக்க மக்க எடு எடு என்ன தேவை அப்படின்னு தலைவாணியை தூக்குறாரு. ஐயோ மாமா மாமா அப்படின்னு சொல்ல அப்படி தலையில அடிக்கிறாரு. என்ன நினச்சிட்டு இருக்க ஏண்டி, பார்த்து பார்த்து உன் மாமன் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா உங்கள் அப்பா வாங்கி வச்ச வீடுன்னு சொல்லுவியா? சொல்லுவடி சொல்லுவ. ஆ இப்படியா அப்படிங்கிறாங்க. சும்மா லாய்க்கி சொன்னேன் மாமா, என்ன இருந்தாலும் என் மாமா என் மாமா அப்படின்னு சொல்லிட்டு படுத்திருக்காங்க இல்லையா. விஜய் அப்படியே தன்னோட மார்போடு சேர்த்து அள்ளி அணைச்சிக்கிறாங்க. அணைச்சிட்டு இந்த மாமா நினச்சதுனால தான் என் பேருக்கு வந்திருக்கு, நீங்கள் மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், இந்த நேரம் அந்த வீடை என் அக்காள் தங்கச்சி வேற ஆளுக்கு வித்துருப்பா, அந்த வீட்டில் காலு வைக்க முடியுமா, நீங்கள் வேற லெவல் மாமா, உண்மையிலே உங்களை கடிச்சு கடிச்சு திங்கணும்டா, இனிமேல் நான் மூணு வேளைக்கு சாப்பிட போகிறதில்ல. ஆ அப்புறம் இந்த கன்னத்தை கொஞ்சம், இந்த காதை கொஞ்சம், இந்த உதட்டை கொஞ்சம் இப்படி கடிச்சு கடிச்சே சாப்பிட்டுக்கிட்டு இந்த காவேரி பசியார போறனா, உங்கள் பொண்டாட்டி பசியாக வர வாங்கிட்டு வந்திருக்காளாம் அப்படின்னு சொல்ல, ஐயோயோ அப்போ அதே தான் இங்கேயும் காவேரி அப்படின்னு கேட்க, என்னது அங்கேயுமா? ஆமாம், எங்களுக்கு மட்டும் என்னம்மா இங்கேயும் அதே காதல் தாண்டி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு நீயாவது பிடிச்சி பிடிச்சி திங்கணும், கிள்ளி கிள்ளி திங்கிற, ஆனால் நான் அப்படி இல்லை, நான் டைரெக்டாகவே கடிச்சு திம்மனா, இந்த நெத்தியில் ஒரு கடி அப்படின்னு டக்கு டக்குன்னு தன்னோட இதில் வச்சு ஒவ்வொரு இடத்துல கிசா கொடுக்குறாங்க. ஐயோ மாமா ஐயோ விடுங்க அப்படிங்கிறாங்க. ஆ நீ ஆரம்பிச்சு வச்சதாண்டி, நான் இப்போ எடுத்து விடுறேன் அவ்வளோதான், அதெல்லாம் முடியாது, தள்ளு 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 அப்படின்னு சொல்லிட்டு முத்தம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ மாமா அப்படிங்கிறாங்க. முத்தம்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் மாமா உங்களுக்கு கால் அமைக்கணும்னு சொன்னீங்களே, வலிக்குதுன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் பறந்து போச்சுடி, நீ எனக்கு முத்தம் கொடுத்தியா அதில் மறந்து போச்சு, நான் உனக்கு முத்தம் கொடுத்தேனா அதில் மறந்துட்டேன்டி அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை மாமா நீங்கள் நிறைய அலைஞ்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கீழே படுக்க தடு தள்ளி படுக்க வச்சுட்டு காவேரி எந்திரிச்சு உட்காடுறாங்க. உட்காந்துட்டு காலை அமுக்க ஆரம்பிக்கிறாங்களா. பாவம்ல இந்த காலு எனக்காக ஓட ஆரம்பிக்குதுல்ல அப்படின்னு கேட்க, ம் அப்போ இந்த காலு அப்படின்னு காவேரி காலத்தோட ஐயோ மாமா விடுங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை எனக்கு அமுக்க முடிச்சோன்னே உனக்கு நான் மாமா அமுக்கி விடுவேனா அப்படின்னு விஜய் சொன்ன கையோட அப்படியே பார்க்குறாங்களா. என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா காலெல்லாம் ஏன் நான் என்ன உனக்கு அமுக்கி விடலையா என்ன? இல்லை இன்னைக்கு வேணாம், நீங்கள் பாவமாக இருக்கீங்க. ஆ அதெல்லாம் முடியாது, நீ அமுக்கி விட்ட கையோட இந்த மாமா அவன் பொண்டாட்டிக்கு கால் அமுக்கி விடுவானா, கால் அமுக்கி மட்டும் இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் மஜாஜ் தான் என் பிள்ளைக்கு என் பொண்டாட்டிக்கு அப்படிங்கிறாங்க விஜய். ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. இப்படி போனால் நல்லா தான் இருக்கும். ம் இது நம்மளோட கற்பனை கதை தான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிக்கலன்னா ஒன்றும் சொல்ல வேணா போயிட்டே இருக்கலாம். ஏன்னா பிடிக்கல இது என்ன ஒரு கதையா அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா என் இதயமே நொறுங்கிரும் ஃப்ரெண்ட்ஸ், நொறுங்கிரும். நீங்கள் கொடுக்குற ஊக்கம்தான் எனக்கு அருவியாக வருது, கொட்டுது. நம்ம வீக்கா நம்ம தலைவன் தலைவியோட காதல் அருமையெல்லாம் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் மறுபடியும் நான் நன்றியும் வாழ்த்தையும் சொல்லிக்கிறேன். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் உருவாக்கி தந்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி நன்றி. இது ஆயிரம், பத்தாயிரம், ஒரு லட்சம், பத்து லட்சம் இப்படி வரும் தானே. ஆண்டவன் இருக்கா, நீங்கள் இருக்கீங்க. Thank you friends.